அப்படிதானே கூட எங்க நாடு என்ன நாடு அது உனக்கு தெரியுமா?
ஆ ஆ உங்கள் நாடு தமிழ்நாடு.
ஏன்டா தெரியாத தமிழ்நாடுன்னு?
என்னம்மா?
தமிழ்நாடு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
நான் வசிக்கக்கூடிய நாடாகப்பட்டது அது என்ன நாடு, அது எப்பேற்பட்ட நாடு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஓஹோ, என்ன நாடு? நாடு சொன்னால் தெரியுமா?
தெரியாது. சந்தனமும் குங்குமமும் தேக்கும் பாக்கும் நடு ஜாமத்திலே பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும்.
ஆமாம். தலையை தூக்கும்.
ஆமாண்டி, அப்பேற்பட்ட நாடு சீரோங்கிய நாடு, சிறப்பு நாடு.
ஆ ஆ ம் என்ன நாடுமா?
அது என்ன நாடு தெரியுமா? அது தாண்டா நாடு.
கேட்டுக்கடா பாரு.
என்னது? எங்கடா போற?
நம்ம குடிக்கல ஒரு டீய அவன் என்ன புடிங்கிட்டான், அவன் குடிச்சுங்கிறான் டீய.
ஆஹா, நான் நாயா கத்து ஏண்டா நாயா நீ கத்துற, நான் கத்துற, என்னைய நாயா கேக்குற அப்புறம்.
ஆ தவறுமா?
சரி விடு, அவரால முடியல அப்படி குடிக்கிறாரு, கை வரல.
எது முடியாதவன் ஏன் கூத்துக்கு வரணும்?
ஏன் அவரால முடியல, ஆனா கூத்துக்கு வரணும்னு ஆசை இருக்குடா.
ஆ அவனுக்கு தான் அறுபது அவனுக்கு தான் அறுபதாயிரத்தை எழுதி கொடுத்துட்டு வீட்டை உக்காந்துன்னு பென்ஷன் வரைக்கும் வாங்கிக்கின்னு இருக்குதானே.
ஆஹா, கலை ஆர்வம் தூண்டுது, அதனால கலைக்கு வராரு.
ம் கலை தோண்டுதோ இல்லையா, அவன் மாமியார் தோண்டிக்கினே இருப்பான்.
வேற அது கிடையாதுடா. நீ இருந்தாலும் சரி, கலை ஆர்வம் இருந்தா எங்கன்னா கூத்து நடந்தாலும் நீ போய் பாப்ப.
ஆ ம் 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 நான் அப்படிலாம் கிடையாதும்மா.
ஏன்பா? ஏன்?
எங்க நான் என்ன கூத்து கூப்பிட்டா மட்டும்தான் போவேனே தவிர எங்கேயும் போய் கூத்து பார்க்க மாட்டேன்.
ஆஹா, சரி நல்லது.
ஏன்னு கேளு, கூத்தாட வரவன் தான் ஃபோன் பண்ணி வா நீ, அப்புறம் எங்க நான் போய் பார்க்கறது.
ஏன்பா? ஆஹா, அப்படிதானே கூட எங்க நாட்டின் சிறப்பு எப்படி தெரியுமா?
ஆ என்னதுமா?
ஒரு நாட்டுக்கு என்ன அழகு?
சாராய கடை.
ஏண்டா?
சத்தியமா தான்.
சரி, ஒரு காட்டுக்கு என்ன அழகு?
காட்டுக்கு அழகு வேலிங்க தான்.
வேலி கத்தானா? டேய், ஒரு காட்டிற்கு அழகு ஆச்சாவும் தேக்கும்.
ஏய் நாராயணா, காட்டுக்கு அழகு கோத்தா தேக்கு.
என்ன எங்க அது?
ஆச்சா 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 ஆச்சா
ஆச்சா தேக்கு.
ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் ஒரு நாட்டிற்கு அழகு என்னது?
ஓ ஆ என்னதும்மா?
டெல்லியும் மதுரையும்.
டெல்லியும் மதுரையும்.
என்னது?
டெல்லியும் மதுரையும்.
ஆமாண்டி. ஒரு வீட்டிற்கு அழகு என்ன அழகு சொல்லு பாப்போம்.
ஆ கரப்பாம்பூச்சி பெருசு இல்லையோ?
கரப்பான் பூச்சா?
ம்
ஏன் உங்க வீட்டுல அதான் இருக்குதா?
தூங்க விட மாட்டேங்குதுங்க.
டேய், அது இருந்தாலும் அழகு கிடையாது.
ஆ என்னதும்மா?
ஒரு வீட்டிற்கு என்ன அழகு தெரியுமா? என்னடா விளக்கும் பெண்டீரும்.
என்னம்மா? ஆமாம்.
அப்படி இருந்தாலும் அப்பேற்பட்ட நாடு சீரோங்கி நாடு, சிறப்போங்கிய நாடு.
ஆ ம்
அதுதான்டா பாட ஆரம்பிக்கும்.
பாவா பாலா பாடியா?
ஆமா, பாட நாடு நாடு இருக்குதாடா?
ம்
பாட ஆரம்பிக்கும் தெரியாதா? தெரியாது. நான் சொல்லட்டுமா?
ம்
பந்தள நாடு, பந்தள நாடு, பந்தள நாடு.
ஓ வந்தேன நாடு.
ஆமாண்டி.
ம் ஆமாம்.
அப்படி பந்தள இருக்கக்கூடிய பந்தள நாடு.
ஆ ம் யாரும்மா?
அந்த பந்தள நாடு ஆளக்கூடிய யார் தெரியுமா? அவர் தான்டா.
எவுரு தாண்டா?
அவர் தான்.
எவுரா?
அவரு அவரு.
யாரா? எப்பா இந்த டீ கடை வச்சிருந்தானே ஆறுமுகம் அவரா?
ஏன் அவர் டீ கடை வைக்கிறாரு?
ஆ
டீ கடை இல்லடா, வேற கடை வச்சிருப்பாரு அவரு.
அவங்கவா?
அவருடா.
உண்மையா சொல்லு. அவங்க அவங்கவா?
ஐயோ அவரு தெரியுமா?
ஆ
அவர் தான் குணசேகரன், குணசேகரன், குணசேகரன்.
ஓஹோ குணசேகரன்.
ஆமாண்டி.
ஆ ஆ ஆமாம்.
குணசேகரன் என்று சொல்லக்கூடிய ராஜசேகரன். அவருக்கு மனைவியாக இருக்கக்கூடிய என்னோட நாமதேயமோ என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஓய் என்னதும்மா?
சொல்லட்டுமா?
சொல்லுமா.
என் பேர் தெரியுமா தெரியாதா?
சத்தியமா தெரியாதும்மா.
சத்தியமா தெரியாது, உண்மையா தெரியாதா?
உண்மையா தெரியாது. அவங்க அவங்க அம்மா தாலியா இருக்கும், உண்மையா தெரியாது.
ஏன்டா நீ தூக்க மாட்டேன்னா செத்துறா.
ஏன் நான் சா நான் சாவலான்னு தான் பார்க்குறேன்.
ஏன் இருக்கிற உயிரோட? ஆ நான் நான் உதவி பண்ணுவா?
ஆனால் என்னன்னு ஆனால் சாவு வரமாட்டேங்குது.
ஏன் வர மாட்டேது?
அது ஏதோ ஒரு தெய்வ செயலில் நான் உயிர் போச்சுங்கிறேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நீ என்கிட்ட சொ ஆ
ஏன்னா வாத்தியார் வாத்தியார் தினமும் கோயிலில் போய் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறாராம்.
ஏன்பா நீ நல்லா இருக்கணும், அவர் ஏன் வேண்டாரு? அவர் கோவிலுக்கு போனாருன்னா அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் தொழில் நல்லா விளங்கணும்னு சொல்லிட்டு அவர் வேண்டுவாரு.
ஆமாம்மா. ஆ ஆ ஐயா அவர் கோயிலுக்கு போனாருன்னா அவர் நல்லா இருக்கணும்னு கூட வேண்டது கிடையாதான்.
உனக்காக ஏன் அவர் வேண்டாரு? ஏன்? அது என்ன காரணம்?
கோபி ந கோபி நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிறார்.
ஆஹா,
அவனுக்கு நோய் நொடி இருக்கக்கூடாது.
ஒருவேளை உனக்கு உன் மேல தனி பாசமோ?
காசெல்லாம் கிடையாது.
அப்ப எதனால வேண்டுறாரு?
கொடுத்துக்கிறாரு எண்பதாயிரம். நான் செத்துட்டா எங்க வாங்குவாரு?
ஓ, அதுல வச்சாரு உனக்கு ஆப்பு. சரி, இருந்தாலும் போனா போகட்டும்.
இல்லை உண்மையா சொல்றேம்மா, கோவிலில் கற்று கூட தெய்வம் இல்லைம்மா.
ஆ சரி, இப்படி வா. ஆ ஆமா, தெய்வம் இல்லை.
உண்மையா சொல்றேன், கோவிலில் கற்று கூட தெய்வம் இல்லை. என் கண்ணுக்கு தெய்வம் அது ஒன்று தாம்மா.
ஏன்பா
எப்போ துட்டு இல்லைன்னு ஃபோன் பண்ணாலும் ஜிபேல துட்டு அனுப்புகிற ஒரே தெய்வம் அதான்.
ஜிபேல மட்டுமா அனுப்புறாரு?
ம் என்ன பண்ணுறது?
எல்லாத்துலயும் தான் ஆப்பிள் தான் அனுப்புறாரு. அப்படி இருந்தாலும் கூட
அதான் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு பஞ்சாயிரம் கேட்கலான்னு கொடுப்பாரு. இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னது கிடையாது.
கிடையாது.
ஐயப்பா அவர் ரூபத்தில் வந்து கொடுக்க வைக்கணும், கொடுக்க இது வரைக்கும் இல்லை இல்லைன்னா சொன்னது.
நீ கவலைப்படாதடா.
எங்கள் வீட்டில் அதான் நம்பிக்கை. நாங்கள் வேலைக்கு போகலாம் கூட திட்டுறது கிடையாது.
ஆ ஆ
எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே ஒரு நம்பிக்கை, வெங்கடேஷ் அண்ணன் கொடுப்பாரு, நீ ரெஸ்ட் நீ சாப்பிட்டு பத்துரு அப்படின்னு சொ முந்தான சொல்லிச்சுமா என் வீட்டை கொடுத்தோம்.
கொடுப்பாரு, நம்ம வச்சுக்கலாம். படுத்துரு.
ஆ
ஐயோ நடிக்காத அப்பா, உண்மையா சொல்லுவாங்க தான்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் கூட என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
போயிட்டியா? திரும்பி வரலாமா?
பாண்டு பேப்பர் வேற பாக்கெட்ல இருக்கிறா போலுது.
குணாவதி குணாவதி.
குணாவதி.
ஆமாண்டி, குணாவதி என்று சொல்லக்கூடிய ஓ பெருந்தேவி.
ஆ ஆ ஓ பெருந்தேவி.
ஆமாண்டி, அப்படின்னாலும் கூட எங்க நாட்டுக்கு நிறைய சிறப்பு இருக்குது.
ஆ ஆ
நீ எப்படி போன தெரியுமா? ஓடியா
ஓ பெருந்தேவி குணாவதி தேவி.
அடி அண்ணா திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆ சந்தோஷமாக வாழ்ந்து வரீங்க.
அப்படி சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் துன்பமாகப்பட்டு இருக்கின்றது.
ஆ ஏனம்மா? ஆ ஆ ஆமா.
ஏனென்றால் எங்கள் இருவருக்கும் வெகு காலமாக புத்திர சந்தானமே கிடையாதாம்.
அடடா, என்ன ஒரு கொடுமை.
ஆமாண்டி, புத்திர பாக்கியமே கிடையாது வெகு காலம் வெகு காலமாக.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இருவரும் மன கஷ்டத்துடனும் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ இது சிக்ஸாம் சாப்பிட தானே குழந்தை பிறக்குமே.
எதுக்கு? ஏன்டா சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படி உன் பொண்டாட்டி அப்படிதான் பெத்தாளா?
ஆ இல்லைங்க, அது இதுமா கிளினிக் பிளஸ்.
எப்படி? ஆஹா, வாயில ஊத்தி விட்டே ஒரு லிட்டர் எப்படி?
ஆ
ஒரு லிட்டர் ஊத்தி விட்டியா? புத்திர பாக்கியமே கிடையாது.
ஆ ஆ ம் ஓஹோ.
இருந்தாலும் ஒரு புறமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இருந்தாலும் கூட யாருக்காக கேளிக்கை?
ஆ யாருக்காக?
இருக்கும்படியான ஐயப்பனுக்காக கேளிக்கை.
ஆ ஆமாம்மா.
சபரிமலையை விட்டிருக்கும்படியான ஐயப்பனுக்காக கேளிக்கை.
ஆ ஆமாம்.
ஓடியா
ஆத்தாவணியிலே நான்.
எங்கள் ஐயப்பா, எங்கள் ஐயப்பா, ஐயன் அறிந்துடனே எனக்கு ஆதரவு ஒருவர் இல்லை. எங்கள் ஐயப்பா, ஐயன் அறிந்துடனே எனக்கு ஆதரவு ஒருவர் இல்லை.
கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து, இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாளும் விரதம் இருந்து, அந்த நாற்பத்தெட்டு நாளும் விரதம் இருந்து ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்கள் ஆரவாரத்துடன் கிளம்பி வந்தோம். ஓ சாமியே, ஐயா பம்பையிலே நீராடி வந்து, ஐயா நாடி வந்து எங்கள் பாவத்தையோ ஐயா போற்றதப்பா. அந்த பம்பையிலே நீராடி வந்து ஐயா நாடி வந்து எங்கள் பாவமது பறந்தோடும் ஐயா. கல்லும் முள்ளும் தன்னை தானாக நடந்து, காடு மலைகளும் தானாக நடந்து, அந்த காடு மலைகளும் தானாக கடந்து சர்வ சரணம் என்று சொல்லி சொல்லிய சாத்தாவும் கண்டறி வந்தோமே ஐயா. எங்களுக்கு ஆதரவு ஐயா சபரிமலை ஆண்டவனே, எங்கள் சங்கடத்தை ஐயா நீக்குவானே.
ஐயா சபரிமலை ஆண்டவனே, எங்கள் சங்கடத்தை பாதை பதினெட்டு கடந்து வந்தோமே, பாதை பதினெட்டு கடந்து வந்தோமே, என் பாவம் எல்லாம் தான் கண்டு வந்தோமே, பாவம் எல்லாமே வந்தோமே, தருள தருளம் என்று சாஸ்தாவுக்கு நாடி வந்தோமே. தாதியம்மா, அதற்கு முடியான யாருக்காக கேளிக்கை, அதற்கு முடியான ஸ்ரீ சத்யா, அதற்கு முடியான பதினெட்டாம் படியின் மீது அமர்ந்திருக்கும்படியான பந்தள நாட்டிற்கு ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சபரிமலை.
அம்மா. ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அந்த சபரிமலையிலே வீட்டில் இருப்பவன் தான் ஐயப்பன்.
ஆ ஐயப்பன்.
அந்த ஐயப்பன் எப்படி பிறந்தார், யாரா பிறந்தார், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ ஆமாம். ம், தெரியாதும்மா.
தெரியாது, தெரியாது அல்லவா?
ஆஹா.
அந்த கதையாகப்பட்டது இந்த நாடகத்தில் நடைபெறும்.
ஆ ஓஹோ.
அப்படி இருந்தாலும் கூட ஐயப்பனாகப்பட்டவர் எப்படி ஒரு கண்ணி கழியாத சாமியா?
ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
ஆமாண்டி, கண்ணி கழியாத சாமி.
ஆ ஆமாம்.
அந்த சாமி எப்படி என்றால் ஒரு சாபமானது அவருக்கு வந்தது.
ஆ ஆ ஆமாம்.
அந்த சாபம் யார் கொடுத்தார் உனக்கு தெரியுமா?
யார் கொடுத்தா? ஆஹா, எதுவும் தெரியாதும்மா.
தெரியாது. அதுவும் இந்த கதையில வருமா?
வரும்.
அப்படி இருந்தாலும் கூட சபையை பார்த்தீர்களா?
வந்தா தெரியும். பார்த்தேன்.
எப்பேற்பட்ட சபை?
ஆ தேவசபை, தில்லையிலே ஒரு கனக சபை.
தேவலோகத்துல தேவசபை, தில்லையில ஒரு கனக சபை. என்னடா?
ஆமா விடுமா.
ஆஹா, தில்லையில ஒரு கனக சபை, வடலூரிலே வள்ளலார் இயற்றிய சத்திய நாக சபை.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
என்ன சேர்த்து
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இருக்கும்படியான அமர்ந்திருக்கும்படியான பெரியோர் சிறியோர் நாடக ரசிகர்கள் நாடக குணர்கள் அத்தனமான விரலுக்கும் அடியேன் சிறியன் ஒன்றும் தெரியன் கோட்டான கூடிய வணக்கம்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
நான் சபைக்கு அந்த விளக்கம் யார் என்று தெரிகிறதா?
வணக்கம் அம்மா. ஆ ஆ ஆமாம்.
பந்தள நாட்டை அளக்கூடிய குணசேகரன் என்று சொல்லக்கூடிய ராஜசேகரனுக்கு மனைவியா இருக்கக்கூடிய என்னுடைய நாமதேயமோ குணாவதி.
ஆ ஆமாம். ஆ குணாவதி.
அப்படி இல்லை என்றால் கோப்பெருந்தேவி.
ஆ கோப்பெருந்தேவி.
அப்படி இருந்தாலும் யாருடைய அழைப்பு?
ஆ மன்னர் அழைப்பு.
மன்னர் அழைப்பு.
ஆ ஆ
மன்னவர் அழைத்திருந்தால் மனைவி வந்திருப்பன்னு ஒரு வார்த்தை கூறி.
ஐயா, மனைவி வந்திருக்கின்றேன்.
ஏ மந்திரியார், அப்படி வந்திருந்தால் அரண்மனைக்குள்ளாம்பா.
ஆ.
கண்ணே அருளிலே என் குணவதி.
சுவாமி, சந்திரமுகம் விளங்க சுவாமி, தங்கள் பாதத்தில் உங்கள் மனைவியா வரக்கூடிய குணாவதி என்று சொல்லக்கூடிய கோப்பெருந்தேவி அநேக வந்தனங்கள்.
கண்ணே கண்ணே ஆஹா ஆ கோப்பெருந்தேவி என்ன என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் இந்த நெடிய கடவுள் சூழ்ந்த உலகத்தின் கண்ணிலே உன்னுடைய எண்ணம் எவ்வாறோ அவ்வாறு வாழ்ந்திருப்பாய்.
ஆமா. ஆமா சுவாமி.
அப்படி இருந்தாலும் என்ன மனதிலே ஒரு கருத்து சஞ்சலமாக இருக்கிறது.
ஆஹா. ஆ. ஆமாங்க. ஆ.
அப்படி இருந்தா அப்படியா? ஆமா, எல்லை நகரையாள எனக்கு சுதனும் இல்லை. இந்த எல்லை நகரமால எனக்கு ஒரு சுதனும் இல்லை. நான் சிரசில் மணி பூண்டி அரசாண்டு என்ன இதை இருக்கக்கூடிய இந்த பந்தள தேசத்தை ஆளு மங்கான முறையில இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சீரும் சிறப்புமாக நன்கான முறையில நாம் அரசு செய்து வந்தாலும் நமக்கு பிறகு இந்த நகரத்தை ஆள்வதற்காக வேண்டி நான் சிரசிலே மடிக்கொண்டு அரசாண்டு என்ன லாபம்?
சுவாமி. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. வேண்டி ஆமா. ஆ. ஆமாங்க.
நம்முடைய நாட்டை ஆள்வதற்கு ஒரு சுதன் இல்லையே.
ஆ. ஒரு புத்திரன் இல்லையே சுவாமி.
ஆமா, அப்படி இருந்த போதிலும் ஆ இல்ல என்ன
அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு புத்திரன் இல்லை. என்ன தெரியுமா? சுவாமி, கூலி குலத்தீரோ சுவாமி, நீங்கள் இருக்கக்கூடிய நம்ம அரண்மனையிலே பணிவிடை வேலை செய்யக்கூடிய அமைச்சர்கள்
என்ன? ஆஹா ஆ அரண்மனையிலே ஆமா
ஆஹா, பெண்களுக்கா ஆஹா, என்ன ஐ வேலை செய்தவருக்கு நான் கூலியை குறைக்கவில்லை.
தாதி பெண்களுக்கும் நீங்கள் கூலியை குறைத்து விட்டீர்களா? அதனால வேண்டி.
வித்தக முனிவர்க்கு துன்பங்கள் அறியேன். வேலை செய்தவருக்கு இதனால் வந்தோம் கூலியை குறைத்ததும் இல்லை.
ஆமா, இல்லை,
இதை இருக்கக்கூடிய வித்தக முனிவர்கள் யாவற்றமானவர்களுக்கும் துன்பங்கள் இதனால நான் செய்தது கிடையாது.
ஆமா, செய்தது கிடையாது சுவாமி.
ஆமா, ஆஹா, இல்லை என்றால்
அப்படி இல்லை என்றால் அந்த அவிவேகி
தர்மம் என்றோருக்கு நான் விரும்பிய தந்தேனே ஐயன் தென்னாரத்தே.
சுவாமி.
இதனால் வரையிலும் தர்மம் என்றோருக்கு குறை என்பதை இல்லாமல் படிக்கு நான் விரும்பித்தான் இது வரைக்கும் அன்னமானது அளித்திருக்கிறேன் தவிர யாரையும் இதனால் குறை வச்சதே கிடையாது.
ஆமா, இல்லாமல் படிக்கு. ஆமாங்க, ஆமாம்.
அப்படி இருந்த போதிலும் அப்படி இருந்த போதிலும் நாம் அது சிம்மாசனத்தில் அமர்வோம்.
வேற என்ன தீங்குதான் செய்தோமோ தெரியவில்லை. ஆமா, அமர்ந்திருப்போம்.
அப்படியா?
ஐயா அபயம் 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 மகாராஜா. போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே. ஐயா போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே. மகாராஜா அபயம் அபயம் அபயம்.
குடிமகனே, இதோ இருக்கக்கூடிய நம் நாட்டிலே வந்து இது நாள் வரையிலும் குடிபடைகள் யாதொரு குறையும் இல்லாமல் படிக்கு நன்கான முறையில் பாதுகாத்து வரேன்.
ராஜா. ஆ ஆமா ஐயா மகாராஜா. ஆமா.
இப்பொழுது வந்து போச்சே அபயம் அபயம் என்று சொல்லுகிறீர்கள்.
ஆ ஐயா காட்டு மேட்டு மேல போட்ட மரண குட்டி எல்லாம் சாகுதையா. ஐயா சாகுதையா. மகாராஜா,
குடிமக்களே,
பந்தள நாட்டிலே உங்களுடைய குடிமக்களா இருக்கக்கூடிய நாங்கள் என்ன செய்தோம் தெரியுமா?
என்ன?
கேழ்வரகு, திணை, நெல் என்று சொல்லக்கூடிய பலவிதப்பட்ட தானியங்களையும் எங்கள் உயிர் வாழ்வதற்காக நாங்கள்லாம் விதைத்தோம்.
ஆமா,
ஆனா காட்டில் இருக்கக்கூடிய கரடி, புலி, சிங்க, யானை என்று சொல்லக்கூடிய காட்டு மிருகங்கள்லாம் நம்ம பந்தள நாட்டுக்குள்ள வந்து நாங்க பயிர் வச்ச எல்லா பயிரும் அழிச்சிருந்த ஐயா.
காட்டு மிருகங்கள் எல்லாம் வந்து
இனிமேல் நாங்க உயிர் வாழ முடியாது, நாங்க வறுமையில இருக்கிறோம்.
அதனால் வேண்டி ஆஹா
நண்டுடனே சுண்டலி நானும் ஓடுது. ஐயா நண்டுடனே சுண்டலி நானும் ஓடுது.
அண்டவட்ட போன இடத்துல அண்டவட்ட தோணுது ஐயா.
ஆ
நண்டெழுமே சுண்டலி நாலு மூணா ஓடுது.
ஓடுது,
அண்டவட்ட போன இடத்துல அதனுக்குவே தோணுது ஐயா. நாங்க என்ன ஐயா செய்யறது?
தோன்றுது. அதனால வேண்டி ஆஹா
இந்த நாட்டை நாங்க இருக்க முடியாது. நீங்க காட்டு மிருகங்களை நீங்க அழிக்கணும்.
அழிக்கணும்.
அதனாலதான் ஐயா உங்க நாட்டை தேடி நாங்க வந்தோம்.
குடிபடைகளே, இது நாள் முறை கொண்டு இந்நன்கான முறையிலே தான் பாதுகாத்து வந்தேன்.
ஆமா. ஆ ஆ
இப்பொழுது உங்கள் பயிர் பட்சிகளை எல்லாம் காட்டு மிருகங்கள் அழிக்குது என்று வேறு நாட்டுக்கு சென்றால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அரசனை மதிக்க மாட்டார்கள்.
ஆமா ஆமா.
அதனால் நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். அதே இருக்கக்கூடிய காட்டிலே இருக்கும்படியான அந்த மிருகங்களை நான் அழித்து வருகிறேன். நீங்கள் இந்த நாட்டிலே இருக்கலாம்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
ஏய் மந்திரியார், அப்படி இருந்த போதிலும் இங்கே இருக்கக்கூடிய நான் காட்டுக்கு வேட்டைக்கு செல்ல வேண்டாம்.
ஆமா.
அப்படி என்றால் என்னுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய மந்திரியை அழைத்து அண்ணனுடனே நான் வேட்டைக்கு செல்ல வேண்டாம்.
ஆ ஆ
என்னுடைய மந்திரியாக இருக்கக்கூடியவனை சீக்கிரமாக சபைக்கு அழைத்தோம்.
ஆ ஆ அதோ அழைக்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
பா இருந்தாலும் இன்று நான் தினத்திலே வந்திருக்கக்கூடிய சுவாமி.
ஆ ஆ ஐயா, இங்க வந்து பாறை தோன்ற வேலைலாம் கிடையாது.
ஆமா
என்ன எல்லாம் காசி வேலை, விவசாயம் தான்.
ஆமா
இந்த வெட்டு வேலை தான் வேற இடத்துல தான் உனக்கு ஆர்டர் கொடுத்து தரணும்.
ஆமா.
அதே மாதிரி தான் இருக்குது.
அப்படி இருந்தாலும் இன்று நான் தினத்திலே வந்திருக்கக்கூடிய ஆசாமியாகப்பட்டது உங்களுக்கு யார் என்ன உனக்கு விளக்கம் தெரியுதா?
ஆ ஆமா. ஆ தெரியலையா ஐயா?
தெரியல.
ஆ
அப்படி இருக்கின்ற பொழுது நான் வந்திருக்க ஆசாமியாகப்பட்டது மந்தள நாட்டை ஆளக்கூடிய, ஆமா, அந்த மந்தள நாட்டை ஆளக்கூடிய யாரு?
ஆ பந்தள நாடு. ஆ ஆ
அந்த ராஜசேகர மன்னருக்கும், ஆமா, அந்த ராஜசேகர மன்னருக்கும் அந்த குணவதி என்று சொல்லக்கூடிய அம்மா, ஆமா, அந்த அம்மையாருக்கும் நானும் பணிவிடை வேலையானது செய்யக்கூடிய மந்திரி நான் தான்.
ஆமா மகாராஜா. ஆ ஆ ஆமா ராணி அம்மா. ஆ ஆ ராஜசேகர மன்னனுக்கு மந்திரி.
ஆமா ஆமா
பரவாயில்ல. நிதி மந்திரி, புத்தி மந்திரி, ஆலோசனை மந்திரி, சொல்லக்கூடிய அனைத்து வேலையும் செய்யக்கூடியவங்க.
ஆமா, அனைத்து வேலையுமாக நான் செய்யக்கூடிய நானும் மந்திரி என்று தெரிவிப்பார்கள்.
ஆ சரி, நீ வந்த வேலை.
ஆமா, அப்படி இருக்கிற பொழுது இன்று நான் தினத்திலே என்னுடைய மன்னரை நான் பார்க்க,
ஆ என்ன மனசுல ஏதோ ஒண்ணு வச்சு பேசிக்கிறேன். என்ன
ஆமா, மனசுல இல்லாத இருக்கும் அப்படி.
ஐயா, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசாதயா. ஆ
ஆமா, அப்படி இருக்கிற பொழுது இன்று நான் தினத்திலே யாருக்காக கேளிக்க?
ஆ ஐயனாக இருக்கக்கூடிய ஐயப்பன் எம்பெருமான் ஆண்டவன்.
ஆமா, அந்த ஐயப்பனுக்கு ஒரு சிறிய கேளிக்க. ஓடியா ஐயப்பா சரணம் ஐயப்பா. சாமியே சாமியே ஐயப்போ சாமியே. எங்கே மணக்குது சந்தானம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது திருநோ, என்ன மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே நெய்யோ மணக்குது.
ஐயா எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
திருநீரோ மணக்குது, பன்னீரோ மணக்குது, ஐயப்பன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எப்பா எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. காட்டுக்குள்ள சரணம் கோத்து வானம் பிறக்குது. ஐயப்பா. காட்டுக்குள்ள சரணம் கோத்து வானம் பிறக்குது. இந்த வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்ட சுமந்துக்கிட்ட பக்தி பிறக்குது. பள்ளி கட்ட சுமந்துக்கிட்ட பக்தி பிறக்குது. இந்த பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது.
ஐயப்பா எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவனம் தோப்புக்குள்ள பவனி வருகிறார். இந்த வேங்கையடியின் மேலேறி வரமம் கொடுக்கிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமியே சாமியே சாமியப்பா சரணமப்பா சாமியப்பா சாமியே சரணமையப்பா. இருக்கின்ற காலத்திலே
ஒண்ணு இல்லைங்க.
இருக்கின்ற பொழுது இன்று நான் தினத்திலே நான் யாரை பார்க்கணும்?
ஏய் ஏய், யாரை பார்க்க வேண்டும்?
இப்ப இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தா சொல்லு முதல்ல.
ஆ? என்னங்க ஏங்க
அந்த ராஜசேகர் என்னடா இவ்வளவு நேரம் எங்க தான் போயிருந்த?
நிறைய எங்க போனேங்க? நான் என் வேலையா போயிருந்தேங்க.
உன் வேலைன்னா என்ன வேலை? அப்படியாப்பட்ட வேலை?
ஐயா, நீ பாட்டுக்குன்னு பண்ணி அவுத்து வா வாய இதுல விட்ட கைனில் அது நாத்தெல்லாம் இறங்கி மேய்ச்சிட்டு ஓட்டி விட்டுல.
அப்பா, அப்படி இருக்கின்ற பொழுது திருநாள் தினத்திலே அந்த மந்தள நாட்டு அரசருக்கு அந்த
ஆ?